வணக்கம், welcome to Deepa view. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கேரட் கீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் நல்லா வாஷ் பண்ணி துருவி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி ஒரு 4 பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் பற்ற வச்சுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுக்கிறேன். இந்த கேரட்டை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கேரட் கீருக்கு பச்சையாக போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வறுத்து போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லாவே வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலர் மாறட்டும். நல்லா வறுத்துட்டேன். இப்போ எடுத்துடலாம். பால் ஊற்றிக்கிறேன். பால் நல்லா சுண்டணும். இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாலும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதுகளை எடுத்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கொதி வரட்டும். கலரி விட்டுடலாம். கை விடாமல் கலரி விடலாம். இது போட்டதும் பாருங்கள், கலரே எவ்வளோ சூப்பராக மாறிடுச்சு. ஏலக்காய் பவுடர் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுக்கிறேன். இனிப்புக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். வறுத்து வச்ச முந்திரியையும் எடுத்து போட்டுக்கலாம். குங்குமப்பூ ஒரு 4 பீஸ் போட்டுக்கிறேன். ரொம்பவே சூப்பரான கேரட் கீர் ரெடி. இப்போ வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.